Lessons. Here you'll find kids stories and so much and more for the child journey. Thank you for being here.
வணக்கம் குழந்தைங்களே, இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான விஷயம் கத்துக்க போறோம். மாதங்கள் மற்றும் பருவங்கள் பற்றி ஆங்கிலத்தில் எப்படி ஜாலியா பேசலாம்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? வாங்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியுமா, ஒரு வருஷத்துல மொத்தம் 12 மாதங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப அழகான பருவ காலங்களும் இருக்கு. நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இதெல்லாம் கத்துக்கலாமா? ரொம்ப சரதாக இருக்கும். சரி, முதல்ல நாம மாதங்களோட பெயர்களை கத்துக்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு வாக்கியம் சொல்றேன், நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லணும், ஓகேவா? There are 12 months in a year. Super, கரெக்டா சொன்னீங்க. ஒரு வருஷத்தோட முதல் மாதம் எது தெரியுமா? ஜனவரி. வாங்க, இதை இப்போ நாம இங்கிலீஷ்ல சொல்லி பார்க்கலாம். ரெடியா? January is the first month. ரொம்ப அருமை. சரி, முதல் மாதம் ஜான்வரினா கடைசி மாதம் எது கண்டுபிடிங்க பாப்போம். ஆ, டிசம்பர் தான். சரியா சொன்னீங்க. இப்ப இத இங்கிலீஷ்ல சொல்லலாமா? நீங்க ட்ரை பண்ணுங்க. December is the last month. சூப்பரா சொன்னீங்க. நீங்க எல்லாரும் ரொம்ப அழகா சொல்றீங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க பர்த்டே எந்த மாசம் வரும்? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. இப்போ பாருங்க, என் பிறந்த நாள் மே மாசம். அதனால நான் இப்படி சொல்லுவேன், My birthday is in May. இப்போ நீங்க உங்க பிறந்த நாள் மாதத்தை வச்சு இந்த வாக்கியத்தை சொல்லி பாருங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அருமை. சூப்பர்! மாதங்கள் பத்தி இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்ததா நாம பருவ காலங்களை பத்தி பார்க்கலாமா? இதுவும் ரொம்ப ஜாலியா இருக்கும். நமக்கு 4 முக்கியமான பருவங்கள் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து சத்தமா சொல்லுவோமா? There are 4 seasons. Correct. முதல்ல சம்மர், அதாவது கோடைக்காலம். அப்போ ஒரே வெயிலா சூடா இருக்கும் இல்லையா? அத நாம இங்கிலீஷ்ல இப்படி சொல்லலாம். Summer is hot. நீங்க சொல்லி பாருங்க. Summer is hot. அடுத்து மழைக்காலம். ஜில்லுன்னு சாரல் மழை பெய்யும்ல, இது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? ரெடியா? Rainy season has rain. மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க. Rainy season has rain. அப்புறம் வின்டர், அதாவது குளிர்காலம். அப்பா என்னமா குளிரும், ஸ்வெட்டர்லாம் போடுவோம்ல, அதை நாம இப்படி சொல்லணும். Winter is cold. இப்போ உங்க டர்ன். Winter is cold. அடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வசந்த காலம். எல்லா இடத்துலயும் புதுசா பூக்கள் பூத்து பார்க்கவே அவ்ளோ அழகா இருக்கும். இத நாம இப்படி சொல்லலாம். Spring is beautiful. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பாப்போம். Spring is beautiful. ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒரு அழகு இருக்கு இல்லையா? நாம எல்லா பருவத்தையும் ரசிக்கணும். அது இங்கிலீஷ்ல எப்படி சொல்றது? We enjoy every season. வாங்க சேர்ந்து சொல்லலாம். We enjoy every season.
ரொம்ப நல்லா கத்துக்கிட்டீங்க குழந்தைங்களே. இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒரு தடவை திருப்பி சொல்லி பார்க்கலாமா? வாங்க, நாம எல்லாரும் ஒன்னா சத்தமா சொல்லலாம். நான் ஒண்ணுன்னா சொல்றேன், நீங்களும் என் கூடவே சொல்லுங்க, சரியா? There are 12 months in a year. January is the first month. December is the last month. My birthday is in May. There are four seasons. Summer is hot, rainy season has rain, winter is cold, spring is beautiful. We enjoy every season. I can talk about months and seasons in English. Every season is special. அசத்திட்டீங்க, ரொம்ப அருமை. ரொம்ப ரொம்ப அருமை குழந்தைகளே. நீங்க எல்லாரும் இப்போ ஒரு இங்கிலீஷ் ஸ்டார் மாதிரி ரொம்ப அழகா பேசுறீங்க. சூப்பர்! இப்போ நீங்க எல்லாரும் ஒரு உண்மையான இங்கிலீஷ் ஸ்டார் மாதிரி ரொம்ப நம்பிக்கையோட இந்த வாக்கியத்தை சத்தமா சொல்லணும். ரெடியா? I can talk about months and seasons in English. Wow, சூப்பரா இருந்துச்சு. மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க. I can talk about months and seasons in English. பிரமாதம். கடைசியா இந்த அழகான வாக்கியத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? Every season is special. இன்னொரு முறை சொல்லுங்க. Every season is special.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் ரொம்ப அருமையா கத்துக்கிட்டீங்க. இப்போ உங்களால மாதங்கள் மற்றும் பருவங்கள் பற்றி ஆங்கிலத்துல அழகா பேச முடியும். நாம அடுத்த வகுப்புல க்ளோத்ஸ், அதாவது விதவிதமான ஆடைகள் பற்றி கத்துக்கலாம். அது வரைக்கும் பை பாய். அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.